இப்போ நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குலத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனை தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து 1.5 சென்ட் இடங்க. ஒரு 13க்கு 35ன்ற அளவில் ஒரு 450 சதுரடியில் அந்த வீடு கட்டமைக்கப்பட்டிருக்கு. உள்கட்டமைப்பு 29 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. தெற்கு பார்த்த வீடுங்க, சரிங்களா? ஹைட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 5.5-6 அடி உயரத்துக்கு வந்து நல்ல பிரேஸ் மட்டம் போட்டு ஹைட்டாக ஏற்றிட்டாங்க. ஸோ நாளை பின்ன ரோடு பெட்டு ஏற்றினாலுமே கூட கவலையே இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான வீடுங்க. இங்கே இது மாடிக்கு முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா சேஃப்டி கேட்டு எல்லாமே இருக்குங்க. போர் இருந்தால் வந்துடுதுங்க. தண்ணி நல்லாயிருக்கும், குடி தண்ணி நல்லாயிருக்கும், ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், ஸ்டெப்ஸ் எல்லாம் அந்த மாதிரி வருது. டோரை பாருங்கள், அருமையாக தேக்கு மர பாலிஸு ரொம்ப நல்லா இருக்குது, ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், நல்லா இருக்குங்களா டோரு? அந்த மாதிரி பாலிஷ் பண்ணி நல்லா வச்சுருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே டைலு பாருங்கள். இது வந்து ஒரு 11க்கு 12ன்ற அளவுங்க. ஒரு 132 சதுரடி வரக்கூடிய ஹாலுங்க. நல்லா பெரிய ஹாலு பாருங்கள். இந்த மாதிரி வருது. ஒரு 50 சதுரடி வரக்கூடிய கிச்சனு, மாடுலர் கிச்சன் இந்த மாதிரி இருக்குங்க. எல்லாம் டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க்கு, எல்லாம் கபோர்டு ஒர்க்கு எல்லாம் நல்லா இருக்குது. பாருங்கள், இப்படி வருது. இந்த மாதிரி டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க் நல்லாயிருக்கு. ஜென்ரல் டாய்லெட் ஒன்று வந்துடுது. இண்டியன் டாய்லெட்டு ஹாலில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு 115 சதுரடி வரக்கூடிய பெட்ரூமுங்க. இதுலேயே ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே வந்துடுது. ரெண்டு ஹால்லையும் வந்து பெட்ரூம்லேயும் ஃபேனு இண்டிவிஜுவலாக வந்துடுது. Attach latrine and bathroom, western toilet வந்துடுதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இங்கேயும் ஃபேன் வந்துடுதா? அங்கே பாருங்கள், ஹால்லையும் இந்த ஃபேன் இருக்குங்களா? மேலே எல்இடி எல்லாமே நல்லா இருக்குது. பால் சீலிங். இதில் பாருங்கள், கேட்டு, சேஃப்டி கேட்டு, மாடிக்கு போகிற வழியில் சேஃப்டி கேட்டு அமைச்சிருக்காங்க. படிகள்லாம் நல்லா அகலமாகவே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மொட்டை மாடி வந்து ஃபுல்லாகவே கீழே தட்டோடு வச்சுருக்காங்க. ஒரு 750 லிட்டர் கேப்பபிலிட்டி டேங்க்கு. ஃபுல்லாக லொக்கேஷன் பூரா பசுமையாக நல்லா இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க. வீடு நல்லா இருக்குது. நல்லா ஸ்டெப்ஸ் எல்லாம் பாருங்கள், அகலமாக இருக்கும். மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள், பிடிக்கும் உங்களுக்கு வீடு. நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.